திரு ராமகிருஷ்ணன் சார், உங்களுடைய கருத்தை வைங்க. நம்முடைய கல்வியாளர்களோடு பேசியிருக்கோம் சார், உங்களுடைய கருத்தை வைங்க சார்.
அதாவது இப்போ இந்த மெடிசன் பத்தி, அதாவது அந்த கோர்ஸ், அந்த டாக்டர் ஆகணுமா அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அது அதுவே அதாவது அதுதான் அதுதான் முக்கியமா வாழ்க்கையில அப்படிங்கிறது அந்த கேள்வியை வந்து மாணவர்களும் சரி பெற்றோர்களும் கேட்டுக்கணும். ஓகே, ஏன்னா இதை தவிர வேற எந்தவுமே தொழிலே இல்லையா அப்படின்னு. அத்தோடு மட்டும் இல்லாம நீங்க அதாவது படிச்சுட்டாங்க கூட, ஒரு வேளை படிச்சுட்டா கூட நீங்க வந்து எம்டி பண்ணணும், அதுக்கு பிறகு வந்து இண்டிபெண்டா பிராக்டிஸ் பண்ணுவீங்களா, இல்ல நீங்க போய் ஏதோ ஒரு ஹாஸ்பிட்டல்ல சேருவீங்களா? இண்டிபெண்டா பிராக்டிஸ் பண்ணா உங்களுக்கு உங்களுடைய சமூக பின்னணி உங்களுக்கு ஒரு ஆதரவு இருக்கணும், அல்ல குடும்ப பின்னணி ஆதரவு இருக்கணும். இதெல்லாம் இல்லாதபடி நீங்க நெசவாளர் இது இருக்காங்க, அப்புறம் விவசாயி, ஏழை விவசாயி, இதெல்லாம் சொல்லலாம். ஓகே, அதெல்லாம் ரைட். பட் அதுல இருந்தும் வர்றாங்க வரவங்க இருக்காங்க, ரொம்ப பிரில்லியன்ட் பீப்புள் இருக்காங்க. பட் அந்த பாயிண்ட் என்னன்னா, இந்த மெடிசன்ங்கிறத கோர்ஸ் நீங்க வந்து படிக்கணும்னா குறைந்தபட்சம் ஓகே நீங்க வந்து ஒரு கோடி ரூபாய் வேண்டியிருக்கும். ஒரு பத்து ஆண்டுகள் வந்து அந்த இளைஞர் வந்து அவர் தள்ளி வச்சிடணும் வாழ்க்கையில. ஓகே, இதுக்கப்புறம் தான் நீங்க அதை செய்ய முடியுங்கிறது இதெல்லாம் இந்த கவுன்சிலிங்ல இதெல்லாமும் சொல்லப்படணும். ஓகே, இது ஒன்று. இந்தியாவிலேயே நீங்க வந்து கோர்ஸ் பண்ண போறதா நான் வந்து ஒரு இந்த இது சொன்னதுனால ஏதாவது இப்போ இந்த அபிலாஷைகள் வந்து ரொம்ப அதிகமாயிட்டு இருக்கு. ஓகே, இது அதிகமாகிறதே வந்து என்னை பொறுத்தவரையில் ஒரு இயற்கைக்கு மாறாக போய் கொண்டிருக்கிறதோ என்று கூட எனக்கு கூட ஒரு கருத்து இருக்கு.
ம் ம்
ஏன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு பாதுகாவலரா இருக்கிற ஒருவருடைய குடும்பம், ஓகே, அவங்க என்ன பண்றாங்க, அவருக்கு ரெண்டு பொண்கள் இந்த மாதிரி நீட்டுக்கெல்லாம் ட்ரை பண்ணாங்க, கிடைக்கல போலன்னு ஒண்ணு. ஷாங்காயில வந்து சைனால வந்து முதல் பொண்ணை அனுப்புறாரு. ஓகே, அதுக்கு முப்பது முப்பத்தஞ்சு லட்சம் செலவழிச்சாரு. ஓகே, அதுக்கப்புறம் ரெண்டாவது பொண்ணுக்கு அங்கேயே அனுப்புறாரு. அங்க அனுப்பும் பொழுதுதான் வந்து கொரோனா வந்துருது. கிட்டத்தட்ட அறுபது அறுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் அவர் வந்து செலவு பண்ணிட்டார். ஓகே, இந்த ரெண்டாவது பொண்ணு வந்து இப்போ அது வந்து அந்த கொரோனா வந்து அதுக்கப்புறம் அங்க திருப்பி அனுப்பப்பட்டு அந்த மாதிரி பிரச்சனையில இருக்காங்க. ஓகே, அவங்களால கோர்ஸ் முடிக்க முடியல. இப்ப நான் என்ன சொல்றேன், இப்ப மத்திய அரசாங்கம், இப்ப வந்து மாநில அரசாங்கம் என்ன செய்யணும் போகணும் அதெல்லாம் இருக்கு, நிறைய விஷயங்கள் இருக்கு. கோச்சிங் கிளாஸ், நீங்க சொன்ன அந்த மெட்டீரியல் அதெல்லாம் இருக்கு. ஓகே, பட் இது சொல்லிக் கொடுக்கறதுக்கும் ஒரு நல்ல ஒரு ஆசிரியர்கள் தேவை உங்களுக்கு. வெறும் நீங்க மெட்டீரியல் மட்டும் கொடுத்தா மட்டும் போதும் பசங்களை. ஏன்னா நீங்க நீங்க யாரை எதிர்ப்ப யாரு யார் மீது இது இந்த கவனம் செலுத்தி நீங்க செய்யறீங்களோ அவங்க வந்து வந்து ரொம்ப மிக சாதாரண பின்னணியில வந்தவங்க. அவங்களுக்கு வந்து குடும்ப ஒரு ஆதரவு இல்லை அந்த குடும்பத்துல. அதாவது ஆதரவுனா அந்த பைசங்களை வந்து பரீட்சைக்கு ப்ரிப்பேர் பண்ணி அவங்கள பாஸ் பண்ண வைக்கிறதுக்கு அளவுக்கு ஒரு இது இருக்கணும். ஓகே, ஸோ இந்த ஒரு இது இல்லாத ஸோ அப்படி இருக்கும்பொழுது நல்ல ஆசிரியர்கள் தேவை. இது இது இப்ப இந்த இதுக்கு வரும்போது இப்ப எப்படியோ வெளிநாட்டுக்கு போறாங்க. இப்ப நம்ம உக்ரைன் வார் வந்தபோது இருபத்தி ரெண்டாயிரம் மாணவர்கள் அங்க இருந்தாங்கன்னு. அப்புறம் எனக்கு தெரிஞ்ச பல பேர் பெலாரூஸ்ல படிக்கிறாங்க, இங்க படிக்கிறாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
ஜார்ஜியா.
லட்சக்கணக்கு ஒரு ஐம்பது லட்சம் அறுபது லட்சம் செலவழிக்கிறாங்க.
ஆமா ஆமா ஆமா.
ஓகே, ஒரு அப்போ சொல்றேன், நீங்க வந்து இந்த பிரிட்ஜ் கோர்ஸ் எல்லாம் வைக்கிறாங்க. பட் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அது வந்து மத்திய அரசாங்கத்துல, அதாவது இந்த குறிப்பா அந்த சுகாதார அமை இது அமைச்சகத்துல என்ன ஒரு என்னன்னா, இந்த மாதிரி பசங்களை வந்து நீங்க வந்து மெடிசின்ல இந்தியாவில அவங்க பிராக்டிஸ் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு கடுமையான விதிகள் இருக்கின்றன அப்படிங்கிறது. இதை நீங்க தளர்த்தணும். ஓகே, இது வந்து இது இந்த தற்கொலை பண்ணிக்கிறாங்கன்னு இல்லை, மற்ற மாநிலங்கள்ல இருந்தும் அனுப்புறாங்க. ஓகே, அவங்க ஏதோ ஒரு நம்பிக்கையில அனுப்புறாங்க, அங்க படிக்கிறாங்க, அப்புறம் வெவ்வேறு நாட்டுக்கு போறாங்க. ஓகே, இது வந்து இந்த வெளிநாட்டுக்கு வெளிநாட்டுல அனுப்பிச்சு மெடிசன் படிச்சு படிக்க வைக்கிறது தமிழ்நாட்டுல மட்டும் இல்லை, மற்ற மாநிலங்களும் இருக்கு. ஸோ இது ஒரு இந்திய அளவிலேயே ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. மேபி த தென்ன தென் மாநிலங்கள் அதிகமாக இருக்கின்றன, ஏன்னா எல்லாம் கொஞ்சம் வளர்ந்த மாநிலங்கள் படிச்சது. ஸோ இப்ப நீங்க அதை பத்தி வந்து இவங்க இப்ப என்னன்னா, அந்த அவங்களுடைய அணுகுமுறை கண்ணோட்டம் இந்த மாதிரியான நாடுகள்ல இருந்து ஓகே, அது வந்து ஏதோ அவங்க வந்து ஒரு ஸ்டாண்டர்ட்ஸ் அங்க சரியில்லை, ஓகே, அதனால வந்து அந்த பசங்க படிச்சுட்டு வராங்கன்னா அந்த பிரிட்ஜ் கோர்ஸ் வந்து இவங்களை எவ்வளவுக்கு எவ்வளவு அவங்களை நீக்க முடியுமோ அந்த அளவிற்கு இருக்கிறதாக தான் கருதுகிறார்கள். ஓகே, அதுல வந்து அவங்க ஒரு இது ரிலாக்ஸேஷன் வச்சுக்கணும். ஏன்னா உங்களுக்கு மிகப்பெரிய நாடு, ஒன் பாயிண்ட் ஃபோர் பில்லியன் இருக்கிற நாடு, உங்களுக்கு வந்து டாக்டர்ஸ் நிறைய தேவைப்படுது. அப்படி இருக்கும் பொழுது நீங்க வந்து இந்த மாதிரி அணுகுமுறை வைத்திருப்பது இந்திய நாட்டு மக்களினுடைய நலனை நீங்க மனசுல வச்சிருந்தாலே அந்த அணுகுமுறை வைத்துக் கொள்ளக்கூடாது என்று தெரியும். ஸோ இது இதுல கொஞ்சம் வந்து மத்திய அரசாங்கம் வந்து கொஞ்சம் என்ன சொன்ன பொறுத்தவரையில் ஒரு தாராள மனசோட இருக்கணும்.
சரி
ஓகே, நீங்க அதுக்காக காம்ப்ரமைஸ் ரொம்ப பண்ணிக்கோங்கன்னு சொல்லலை.
சரி,
பட் இது வந்து நீங்க அந்த பசங்களை, அந்த படிச்சுட்டு வந்த பசங்களை இங்க வரவே கூடாதுங்கிற மாதிரி நீங்க ஒரு ஒரு அணுகுறீங்க அப்படிங்கிற கருத்து இருக்கு. அதை அவங்க வந்து அதுக்கு அவங்க வந்து சரியான பதில், சரியான ஒரு கண்ணோட்டத்தோட பார்க்கணும்.
ம் கண்டிப்பா. திரு ராமகிருஷ்ணன் சார், நீங்க முதல் கட்ட கருத்துக்கு அப்புறம் நிறைவு கருத்தா நம்முடைய ஆளுமைகள் எல்லாம் பேசியிருக்கிறத நீங்க நிறைய உட்வாங்கியிருப்பீங்க. உங்களுடைய கருத்துக்காக நான் காத்திருக்கிறேன் ராமகிருஷ்ணன்.
ஆமா, நான் ரொம்ப உள்வாங்கிட்டேன். அது அப்படியே அப்படியே என்னால ஆழ்ந்து போயிட்டேன். நான் இந்த கல்வியாளர்கள் இதுல பேனல்ல நான் இருந்திருக்கவே கூடாது.
சரி.
ஏன்னா நான் முப்பது முப்பத்தஞ்சு மார்க் வாங்குறதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டவன். அதனால நான் இந்த சப்ஜெக்டே பேசிடக்கூடாது. எனவே ஆல் ரைட். பட் என்ன பொறுத்தவரை என்னன்னா, நீங்க வந்து சப்ளை சைடும் நம்ம பார்க்கணும்.
ம் ம்
இப்போ வந்து இந்தியாவுல வந்து செல்வந்தர்களுக்கு எந்த விதத்துல குறைவு இல்லை.
ம்
ஓகே, இப்போ நீங்க வந்து இருக்கிற செல்வந்தர்கள்லாம் யார் யாருன்னு பட்டியெல்லாம் போட தேவையில்லை.
ம்
ஓகே, அவங்கள எல்லாரையும் கூப்பிட்டு ஓகே, நீங்க வந்து எந்த மாநிலங்கள்ல நீங்க வந்து மருத்துவ கல்லூரி எல்லாம் வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அங்கெல்லாம் வைங்க அப்படின்னு சொல்லலாம்.
ம் சரி.
இப்போ இன்ஜினியரிங் வந்து ஒரு காலகட்டத்துல ஒரு பெரிய அது இன்ஜினியரிங் கோர்ஸ் ஜாயின் பண்றது பெரிய ஒரு குதிரைக்கொம்பு மாதிரி இருந்தது.
ம்
பட் அது வந்து ஒரு காலகட்டத்துல அது அது இல்லை ஆயிடுச்சு. யார் வேணா எப்ப வேணா ஜாயின் பண்ணலான்ற மாதிரி ஆயிடுச்சு. அது காரணம் உங்களுக்கு சப்ளை சைடு வந்து நீங்க அந்த அந்த ப்ரெஷர் எடுத்துட்டீங்க.
ம்
ஓகே, ஸோ அந்த அளவிற்கு மெடிக்கல் காலேஜஸ் வர முடியாது, வரக்கூடாது.
ம் ம் ம்
இருந்தாலும் கவர்மெண்ட் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட், அதே மாதிரி ஸ்டேட் கவர்மெண்ட்ஸும் அந்த அதுக்கு ஒரு எனேபிளிங் என்வாயர்மெண்ட் அவங்க கிரியேட் பண்ணலாம். ஓகே, அந்த மாதிரி பண்ணி நீங்க வந்து அப்பதான், ஏன்னா இப்போ நீங்க வந்து ரெண்டு தடவை நடத்த முடியாதா மூணு தடவை நடத்த முடியாதாங்கிறது ஒரு இது இருக்கு. பட் பாயிண்ட் என்னன்னா, நம்ம வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான நாடு, ஒன்னு புள்ளி நாலு பில்லியன் மக்கள் தொகை இருக்கிற நாடு. ஸோ இங்க வந்து உங்களுக்கு நம்பர் ஆஃப் சீட்ஸ் கம்மி, ஆனா கேண்டிடேட்ஸ் ரொம்ப அதிகம்.
கண்டிப்பா.
ஓகே, அப்படி இருக்கும்போது நீங்க என்ன செய்ய முடியும்?
ம்
ஸோ நீங்க வந்து எப்படியாவது ஃபில்டர் பண்ணி ஸ்டூடெண்ட்ஸை எலிமினேட் பண்ற ப்ராசஸ்ல தான் நீங்க எல்லா எக்ஸாம்ஸுமே நடத்துறாங்க.
கண்டிப்பா.
அதாவது அந்த அந்த கேண்டிடேட் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்களாங்கிறத பார்க்கல, முதல்ல இந்த கேண்டிடேட்டை எப்படி எலிமினேட் பண்ணலாம், அதுக்காக தான் இந்த டெஸ்ட் எல்லாமே நடக்குது.
ம்
ஓகே, ஸோ அது வந்து ஒரு விதத்துல அது வந்து ஒரு நெகட்டிவ் அப்ரோச்சோட தான் நம்ம செய்ய வேண்டியிருக்கு. ஆனா அதுக்கு வேற வழி இல்லை. பட் வழி ஏற்படுத்த முடியும். நீங்க வந்து கல்லூரிகளுடைய எண்ணிக்கையை வந்து நான் என்ன சொல்றேன், பிரைவேட் மெடிக்கல் காலேஜஸை வந்து நீங்க இன்னும் அதிகப்படுத்தணும்.
சரி.
ஓகே, அதுக்கான ஒரு வழிமுறைகளை செய்யலாம். நீங்க வந்து பொருளாதார சீர்திருத்தங்கள்லாம் செஞ்சு முப்பத்தஞ்சு வருஷம் ஆ போற நாட்டுல இந்த இடத்துல வந்து நீங்க சீர்திருத்தங்கள் செய்வதற்கு ஏன் இன்னும் காலதாமதம்? நீங்க இது இது யாருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்? ஓகே, ஸோ இது எதுக்கு? ஸோ இந்த இதுல நீங்க இது பண்ணலாமே, அப்படி அப்படி அந்த அது ஸோ அது மாதிரி அவங்க பார்க்கணும். ஸோ நீங்க வந்து இந்த பரீட்சை, கோர்ஸ் மெட்டீரியல், அப்புறம் கோச்சிங் கிளாஸ் அதிகம் பண்ணலாமா குறைவு பண்ணலாமா, அதெல்லாம் ரைட், ஓகே ஃபைன்.
சரி.
பட் என்ன பண்ணாலும் கடைசியில நீங்க நம்பர் ஆஃப் சீட்ஸ் வந்து ஒரு அளவுக்கு தான் இருக்கும் பொழுது நீங்க என்னதான் செய்ய முடியும். பட் ஆனா ஆசைப்படுற மக்கள் அதிகம், ஆசைப்படாதீங்கன்னு நீங்க வேணா அறிவுரை கொடுக்கலாம்.
ம்
பட் அவங்க யாருமே புத்தர் இல்லையே, ஓகே, ரமண மகரிஷிகள் அல்ல.
சரி.
ஸோ அப்படி இருக்கும்போது நீங்க என்ன செய்ய முடியும்? ஸோ அதனால நீங்க சப்ளை சைடை பத்தி இந்த அரசாங்கம் அது அவங்க அதை அதிகப்படுத்தினால ஒழிய இது வந்து இந்த மாதிரியான ஒரு வேதனையான நிகழ்வுகள் நடப்பதை வந்து நம்ம அதை பத்தி பேசலாம், வருத்தப்பட்டுக்கலாம், பண்ணலாமே தவிர மற்றபடி ஒண்ணு வேற ஒண்ணும் இது நடந்துதான் இருக்கும்.
கண்டிப்பா. சரி ராமகிருஷ்ணன் சார், நான் உண்மையிலே உங்கள் விஷயத்தை ரொம்ப ஃபுல்ஃபில் ஆகுது எனக்கு மனசு. ஒரு ரொம்ப நல்லா சொன்னீங்க, ஒரு மனம் விட்டு பேசக்கூடியது. இந்த மாதிரி கருத்துக்கள்லாம் ரொம்ப மன சந்தோஷமாக இருக்குது.